கொடூரமான காயங்களுக்காக இயேசு ஏற்றுக்கொண்டார்.
இயேசு ஏற்றுக்கொண்டார். மனிதனே, உனக்காக தான், உன்னுடைய பாவத்துக்காக தான், உன்னுடைய பாவம் சாபங்களுக்காக
மனிதனே, உனக்காக தான், உன்னுடைய பாவத்துக்காக தான், உன்னுடைய பாவ சாபங்களுக்காக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே
இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே உன்னுடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையை சுமந்தார்.
உன்னுடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையை சுமந்தார்.
மனித வாழ்க்கை இதோடு முடிந்து போகிறது அல்ல.
மனிதன் வாழ்க்கை இதோடு முடிந்து போவதல்ல.
அவன் மரித்த பிறகுதான் அவன் வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது.
அவன் மரித்த பிறகுதான் அவனுடைய வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது.
ஒன்று அழியாத நித்திய நரகம்,
ஒன்று அழியாத நித்திய நரகம்,
ஒன்று அழியாத நித்திய பரலோகம்.
ஒன்று அழியாத நித்திய பரலோகம்.
பாவம் செய்கிறவர்கள், தேவன் இல்லை என்று சொல்லுகிறவர்கள்,
பாவம் செய்கிறவர்கள், தேவன் இல்லை என்று சொல்லுகிறவர்கள்,
இயேசு கிறிஸ்துக்கு விரோதமாக
இயேசு கிறிஸ்துக்கு விரோதமாக
சட்டம் திட்டங்களை எழுதுகிறவர்களே, நீங்கள் மன திரும்புங்கள்.
சட்ட திட்டம் எழுதி நீங்கள் மனம் திரும்புங்கள்.
நீங்கள் மரித்தால் நீங்கள் எங்கே புறப்படுவீர்கள்?
நீங்கள் மரித்தால் நீங்கள் எங்கே போவீர்கள்?
ஒன்று அழியாத நித்திய நரகம்.
ஒன்று அழியாத நித்திய
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெள்ள சிங்காசனத்தில் கொண்டிருப்பார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெள்ள சிங்காசனத்தில்
இந்த பூமியில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும்
இந்த பூமியில மரிக்கிற எல்லா மனிதருக்கும்
இயேசு நியாய தீர்ப்பு நியாய தீர்ப்புல வைத்திருக்கிறார்.
இயேசு நியாய தீர்ப்புல வைத்திருக்கிறார்.
அவர் நியாயாதிபதியா இருக்கிறவர்.
அவர் நியாயாதிபதியா இருக்கிறவர்.
அவர் சிங்காசனத்தில் அமர்ந்திருப்பார்.
அவர் சிங்காசனத்தில் அமர்ந்திருப்பார்.
ஒரு மனிதனை தப்ப முடியாது.
ஒரு மனிதனை தப்ப முடியாது.
அவரிடத்துல யாரும் உயர்வு தாழ்வு கிடையாது.
அவரிடத்தில் உயர்வோ தாழ்வோ கிடையாது.
அவர் யாரா இருந்தாலும் சரி, தீர்ப்பு ஒன்றே.
அவர் யாரா இருந்தாலும் சரி, தீர்ப்பு ஒன்று.
நீ மன திரும்பு, உன் பாவத்தை விட்டு மன திரும்பு, உன் கையின் கொடுமைகளை விட்டு மன திரும்பு.
நீ மன திரும்பு, பாவத்தை விட்டு மன திரும்பு, உன் கையின் கொடுமைகளை விட்டு மன திரும்பு.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உனக்காக அடிக்கப்பட்டார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உனக்காக எனக்காக அடிக்கப்பட்டார்.
அவர் மரித்தார்.
அவர் மரித்தார்.
மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
அவர் இன்றைக்கு ஜீவிக்கிறார்.
இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார்.
அழிவே இல்லாதவர் வரப்போகிறார்.
அழிவில்லாதவர் வரப்போகிறார்.
அவர் ராஜாதி ராஜாவா இருக்கிறவர், கர்த்தாதி கர்த்தவா இருக்கிறவர்.
அவர் ராஜாத ராஜாவா இருக்கிறார். அவர் கர்த்தாதி கர்த்தரா இருக்கிறவர்.
மன திரும்புங்கள், கர்த்தர் சொல்லுகிறார்.
மன திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
உங்கள் பாவங்களை விட்டு மன திரும்புங்கள்.
உங்கள் பாவம் விட்டு மன திரும்புங்கள்.
இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார்.
அவர் நித்திய ஜீவன உள்ளவராக இருக்கிறார்.
அவர் நித்திய ஜீவன் உடையவர்.
என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசுகிறவர்.
ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசுகிறார்.
அவர் பேசும் தெய்வம்.
அவர் பேசும் தெய்வம்.
பேசாத முடியம் அல்ல,
பேசாத முடிவல்ல,
பேசாத மரமுடி அல்ல.
பேசாத மரம் அல்ல.
என் இயேசு கிறிஸ்து ஜீவன் உள்ள தேவனாக இருக்கிறவர்.
என் இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார்.
அவர் எங்க உலாவுகிறவர்.
அவர் எங்கும் உள்கிறவர்.
அவர் இரண்டு மூன்று பேராவது
அவரை நோக்கி இரண்டு மூன்று பேராவது
அவரை நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ
அவரை நோக்கி கூப்பிடுகிற யாரா இருந்தாலும்
தேவன் பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
இயேசு உங்களுக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார்.
திரும்புங்கள்.
மனம் திரும்புங்கள்.
இயேசு ஒருவரே மெய் தேவனாக இருக்கிறவர்.
இயேசு ஒருவரே மெய்.